ஆதி முதல் அந்தம் வரை.
ஆதி முதல் அந்தம் வரை. கோயிலின் கணக்கு வழக்கு.
கோவிலின் கணக்கு வழக்கு.
நடப்பது
நடப்பது இருக்கன்குடியில்.
நடப்பது இருக்கன்குடியில்.
நடப்பது இருக்கன்குடியில்.
என்ற விவரம் கூட தெரியாதா?
என்ற விவரம் கூட தெரியாதா?
தெரியாதா? தெரியாதா?
தெரியாதா? தெரியாதா?
மாவட்ட ஆட்சியர் அவர்களே, தெரியாதா?
மாவட்ட ஆட்சியர் தெரியாதா?
இருக்கன்குடி மாரியம்மன்.
இருக்கன்குடி மாரியம்மன்.
கோவில் இருக்கன்குடிக்கு.
கோவில் இருக்கன்குடிக்கு.
சொந்தம் என்று 2012 நீதிமன்ற அறிவிப்பை.
நீதிமன்ற அறிவிப்பை.
அரசிதழில் வெளியீடு.
அரசிதழில் வெளியீடு.
வெளியீடு, வெளியீடு.
வெளியீடு, வெளியீடு.
2012.
2012.
நீதிமன்ற அறிவிப்பை.
நீதிமன்ற அறிவிப்பை.
அரசிதழில் வெளியீடு.
அரசிதழில் வெளியீடு.
விருதுநகர் மாவட்ட.
விருதுநகர் மாவட்ட.
ஆட்சியரே இருக்கன்குடி.
ஆட்சியரே இருக்கன்குடி.
கோவிலின் சர்வே எண்ணை.
கோயிலின் சர்வே எண்ணை.
அளவெடுத்து எல்லை.
அளவெடுத்து எல்லை.
மறுவரை செய்திட.
மறுவரை செய்திட.
உயர் நீதிமன்றம் உத்தரவிட்ட.
உயர் நீதிமன்றம் உத்தரவிட்ட.
8 வார கால.
8 வார கால.
அவகாசம் இன்னும் ஆகலையா?
அவகாசம் இன்னும் ஆகலையா?
சர்வே எண்ணில் மோசடி செய்தது.
சர்வே எண்ணில் மோசடி செய்தது.
சாமர்த்தியமா சட்டவிரோதமா?
சாமர்த்தியமா சட்டவிரோதமா?
தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு.
கோவில் வழிபாட்டு.
கோவில் வழிபாட்டு.
அந்நியரின் ஆதிக்கத்தை.
அந்நியரின் ஆதிக்கத்தை.
குண்டர்களின் தலையீட்டை.
குண்டர்களின் தலையீட்டை.
சாதி ஆதிக்க.
சாதி ஆதிக்க.
மனோபோக்கரின் அரிய சாதி வெறி தலையீட்டை.
சாதி வெறி தலையீட்டை.
அந்நியரின் தலையீட்டை.
அந்நியரின் தலையீட்டை.
தலையீட்டை தடுத்திடு.
தலையீட்டை தடுத்திடு.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
இருக்கன்குடி தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு வழங்கப்படும்.
மக்களுக்கு வழங்கப்படும்.
மர உரிமை தொடர்ந்திட.
மர உரிமை தொடர்ந்திட.
வாழ் உரிமை தொடர்ந்திட.
வாழ் உரிமை தொடர்ந்திட.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
இனியும் பலிக்காது.
இனியும் பலிக்காது.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை.
வாசல் வழியாக.
பின்புற வாசல் வழியாக.
அபகரிக்க திட்டமிடும்.
அபகரிக்க திட்டமிடும்.
மோசடி நபர்களின்.
மோசடி நபர்களின்.
சதி செயல் பலிக்காது.
சதி செயல் பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
இனியும் பலிக்காது. இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலை அபகரிக்க திட்டமிடும் மோசடி கும்பலின் சதி திட்டம் பலிக்காது. விடமாட்டோம், விடமாட்டோம். தேவேந்திர வேளாளர் விடமாட்டோம். புதிய தமிழகம் விடமாட்டோம். ஆன்மீக மக்கள் விடமாட்டோம். புதிய தமிழகம் விடமாட்டோம். தேவேந்திர மக்கள் விடமாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, அறநிலைத்துறையே, அறநிலைத்துறையே, அப்புறப்படுத்து, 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 அப்புறப்படுத்து. கோயிலை சுற்றி அமைக்கப்பட்ட மயானங்களை அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து. கோயிலை சுற்றி அமைக்கப்பட்ட மயானங்களை அப்புறப்படுத்து.
மயானங்களை அப்புறப்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, அறநிலையத்துறையே, அறநிலையத்துறையே,
அறநிலைத்துறையே, அறநிலைத்துறையே, நீக்கிடு, நீக்கிடு,
நீக்கிடு, நீக்கிடு.
காணிக்கை முடியில்
காணிக்கை மூடியில்
ஊழல் செய்து கோடிக்கணக்கில்
ஊழல் செய்து கோடிக்கணக்கில்
கொள்ளையடித்த அறங்காவலர்
கொள்ளையடித்த அறங்காவலர்
ராமமூர்த்தி உள்ளிட்டோரை
ராமமூர்த்தி உள்ளிட்டோரை உடனடியாக நீக்கிடு.
உடனடியாக நீக்கிடு, அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அனைத்து அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
அறங்காவல் பொறுப்புகளில்
அறங்காவலர் பொறுப்புகளில்
அனைத்து சமூக நிர்வாகிகளுக்கும்
அனைத்து சமூக நிர்வாகிகளுக்கும் அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும்
அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும் உரிய பங்கை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து,
உரிய பங்கை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து.
அறங்காவல் பணியிடங்களில்
அறங்காவலர் பணியிடங்களில்
அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும்
அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும் உரிய பங்கை அளித்திடு.
உரிய பங்கை அளித்திடு, நடைமுறையை அமல்படுத்து, அரசின் நடைமுறையை, அறங்காவலர் அமைப்பு நடைமுறையை
நடைமுறையை அமல்படுத்து. அரசின் நடைமுறையை, அறங்காவலர் அமைப்பு நடைமுறையை நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து, பொருந்தாதா, பொருந்தாதா,
பொருந்தாதா, பொருந்தாதா, பொருந்தாதா, பொருந்தாதா.
பொருந்தாதா, பொருந்தாதா, அனைத்து சாதி அர்ச்சகர் தத்துவம்
அனைத்து சாதி அர்ச்சகர் தத்துவம்
அறங்காவலருக்கு பொருந்தாதா?
அறங்காவலர்களுக்கு பொருந்தாதா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்.
தேவேந்திர வேளாளர் ஆர்ப்பாட்டம்,
தேவேந்திர வேளாளர் ஆர்ப்பாட்டம்.
சிவப்பு பச்சை கொடியேந்தி
பச்சை கொடியேந்தி
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகம்
வெல்லட்டும், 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 இருக்கன்குடி மாரியம்மன்,
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். இருக்கன்குடி மாரியம்மன்
கோயில் உரிமை போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும், விடமாட்டோம், விடமாட்டோம்,
கோயில் உரிமை போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். விடமாட்டோம், விடமாட்டோம்.
இருக்கன்குடி மாரியம்மன்
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் எல்லையை
கோயில் எல்லையை மாற்றுவதை ஒருபோதும்
மாற்றுவதை ஒருபோதும் விடமாட்டோம், விடமாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் எல்லையை மாற்றுவதை விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் எல்லையை மாற்றுவதை விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விட மாட்டோம், தேவ மக்கள் விட மாட்டோம், ஆன்மீக பெருமக்கள் விட மாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம். தேவேந்திர மக்கள் விடமாட்டோம். ஆன்மீக பெருமக்கள் விடமாட்டோம்.
வெல்லட்டும் வெல்லட்டும் புதிய தமிழகம் போராட்டம்,
புதிய தமிழகம் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும். இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் உரிமை மீட்பு போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் உரிமை மீட்பு போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
எந்த இடத்துலம்மா நிக்கிறிய? அம்மா எந்த இடத்துல நிக்கிறீங்க? ஹலோ, கேமரா கிட்டயா? கைய தூக்குங்க, கைய கைய தூக்குங்க.
இருக்கக்கூடிய கோயில் உரிமை மீட்பு போராட்டத்திற்கு நம்மளுக்கு ஆதரவாக தலைமையேற்று நடத்தி கொடுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் சியாம் இளைஞரணி செயலாளர் சியாம் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஊர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
இங்கிட்டு வந்துருங்க அப்படியே.
இந்த உரிமை மீட்பு போராட்டம் முடியும் வரை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்ம உரிமை மீட்கிற வரை போராட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கிறோம்.
என்ன கலர் சேலை? கைய தூக்குமா, கைய தூக்குங்க. இப்ப கைய தூக்குங்க, இப்ப கைய தூக்குங்க. கைய தூக்குறது என்ன? சரி சரி சரி.
புதிய தமிழக கட்சியின் இளைஞரின் எழுச்சி நாயகன் நமது சின்னவர் டாக்டர் சாம் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அருள்மிகு இருக்கன்குடி மாரியம்மனை வழங்கி இந்த பேச்சை துவங்குறேன். நம்ம மாரியம்மன் இல்லையா, நம்ம முதல்ல நம்ம மாரியம்மனுக்கு நம்ம வணங்கி, ஆனா மற்றவங்களாம் அப்படி விட்டு எடுத்துட்டு போக விட முடியாது. அனைவருக்கும் வணக்கம். ஒரு சமூகம், ஒரு மக்கள், ஒரு ஊர் மக்கள் இதற்கெல்லாம் ஒரு போராட வேண்டுமா என்ற போல ஒரு போராட்டம் இது. இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் இருக்கன்குடியில தான் இருக்குங்கிறது அது ஒன்றும் யாருக்கும் டவுட் கிடையாது. ஆனா ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்த கலெக்டருக்கு தெரியல, அதெல்லாம் கோச்சிங் சென்டர்ல சொல்லி கொடுக்கல. அது ஏதோ ஒரு கிளர்க்கு, அந்த வேற ஒரு ஜாதியை சேர்ந்த கிளர்க்கு, அது அவன் ஜீன்லயே இருக்கு இப்படி மோசடி பண்ணணுங்கிறது. அவன் பண்ணிட்டு போயிட்டான். அது ஒரு ஐஏஎஸ் படிச்சுட்டு இத்தனை பேர் படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அது தவறு, அது இருக்கன்குடிக்கு தான் சொந்தங்கிறது புரிய வைக்கிறதுக்கு 10,000 பேர் திரண்டு வந்து போராடணுமா இந்த நாட்டுல? அதுவும் ஏதோ ரெண்டு கிராமம் பக்கத்து பக்கத்துல இருக்கு, நத்தம்பட்டி இது பக்கத்து போய் எல்லையில இருக்குது, எல்லை பிரச்சனையில அந்த பக்கம் இந்த பக்கம்னா அது ஏதோ புரியும்படி இருக்கு. ஆனா நத்தம்பட்டிக்கும் இருக்கன்குடி மாரியம்மனுக்கும் சுத்தமா சம்பந்தமே கிடையாது. அது ஏதோ ஒரு எல்லையில இருக்குது, ஆனா நீ அதை சொந்த கொண்டாட வர. எல்லா போலி ஆவணங்களையும் வைத்துக்கொண்டு போலியாக நீயே ஒரு பட்டா, ஒரு உன்னுடைய ஒரு ஆளு, ஒரு ஜாதிக்காரன் உன் ஆள் உள்ள போயிட்டான்னா அவன் வேலையை காட்டிட்டான். அவன் வேலையை காட்டிட்டான்னா அதை அப்படியே விட்டுற முடியுமா? அதுக்கு நாங்க 20 வருஷம் நீதிமன்றங்களும் இது ஒரு சாதாரண விசாரிக்கிறதுக்கு 20 வருஷமா நீதிமன்றங்கள் விசாரிச்சுட்டு இருக்குது. இது வந்து பார்த்த ஒரு ஆள் வந்து ஒரு நீதிபதியோ ஒருத்தர் வந்து பார்த்தா தெரிஞ்சிட போகுது, இது இந்த கிராமத்துக்கு தான் சொந்தம், இந்த பஞ்சாயத்துக்கு தான் சொந்தம் வேண்டும். ஒரு கோயிலை மாறினா அது மலைக்குண்டான ஒரு மாரியம்மன் என்றால் ஒரு மலையை கொண்டாடக்கூடிய வணங்கக்கூடிய ஒரு தெய்வம், அது மலைக்குண்டான தெய்வம். அது மருதநீள மக்கள் தேவேந்திர குல மேலாளர்களால் உருவாக்கப்பட்ட கோயில், அது உருவாக்கப்பட்ட தெய்வம். அது எங்க மூதோதையர்கள் பல ஆயிரம் வருஷங்களா உருவாக்கி ஒரு கோவிலை உருவாக்கி அதை பல மாவட்டங்கள் இருந்து பல ஆயிரம் பல லட்சம் மக்கள் வந்து கும்பிடும்போது உருவாக்குவோம். நீ ஒரு பட்டா நம்பரை சேஞ்ச் பண்ணிட்டு நீ எடுத்துட்டு போயிடும், நாங்க சும்மா பாத்துட்டு இருப்போமா? ஒரு கிளர்க்கு, ஒரு சர்வேயர், ஒருத்தவன் ஜாதிக்கார இருந்து என்ன வேலை பண்றான்? அதை மாத்துறதுக்கு நீதிமன்றங்கள் தீர்ப்பு கொடுத்தாலும் கலெக்டருக்கு மனசு வரல. ஏன் கலெக்டருக்கு கிளர்க்கோட முடிவை மாத்துறதுக்கு தெரியாதா? இல்ல தெரியாம தெரிஞ்சதும் இருக்கிறாரா அப்படியே? அப்புறம் நம்ம இந்த பக்கம் வந்தா அது எப்படி என்றாலும் ஒரு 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 வழிபாட்டு தலமோ ஒரு சுற்றுலா தலமோ, இங்க ஒரு பழனி கோவில் இருக்கு, ஒரு திருப்பதி கோவில் இருக்கு என்றால் அந்தந்த கோவிலுக்கு பல லட்சம் மக்கள் பல்வேறு மாநில மாவட்டத்திலிருந்து வருவாங்க. எல்லாம் இதெல்லாம் சாதாரணமா நடக்கக்கூடியது. அப்படி வரும்போது அந்த கிராமத்துல அந்த கோவில் எந்த பகுதியில் இருக்கோ அந்த பகுதி மக்களுக்கு அது ஒரு பொருளாதாரத்துல பயனடை வகைதான் இருக்கும். அப்படிதான் வந்து எல்லா கோவில்களும் டெவலப் பண்றாங்க, அப்படிதான் எல்லா தலங்களும் டெவலப் பண்றாங்க நாட்டுல. ஆனா அந்த ஒரு வருமானம் இந்த தேவேந்திர குல சமுதாய மக்களுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக திட்டம் போட்டு எந்த பலனும் வந்துடக்கூடாது, கோவிலும் வந்துடக்கூடாது, அதனால பொருளாதாரம் வந்துடக்கூடாது, அடையாளங்களும் வந்துடக்கூடாது, நம்மளுக்கு உண்டான உரிமைகளும் வந்துடக்கூடாது என்று திட்டம் போட்டு இங்க அந்த வெறும் ஆட்சியர் மட்டும் கிடையாது, ஆட்சியருக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவரும் கிளர்க்கு மாதிரி தான் வச்சிருக்கிறாங்க நம்ம இந்த ஆட்சியில. ஒரு உயர் நீதிமன்றம் போட்ட ஒரு தீர்ப்பை அவரை அதை அமல்படுத்த முடியாம இருக்கிறாருன்னா என்ன கலெக்டர், நீ எதுக்கு IAS படிச்சுட்டு வந்த? 2 அமைச்சர்கள் இருக்கிறாங்க, இதே திமுக அமைச்சர்கள் 2 அமைச்சர்கள் இதே மாவட்டத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாதா இந்த பிரச்சனை 20 வருஷமா போகிறது? அவங்க தான் பண்றது. 20 வருஷமா இந்த பிரச்சனை நடக்குது. 20 வருஷமா இந்த பிரச்சனை நடக்குது. அவர்கள் தான் மாறி மாறி இங்க வந்துட்டே இருக்கிறாங்க. ஆனா எது நியாயமோ எது அப்பட்டமான ஒரு மோசடி நடந்திருக்கு. ஆனா அதுக்கு எதிராக அவர்கள் பேசுறதுக்கு அவங்களுக்கு மனசாட்சி வரல. ஆனா அவங்களே வந்து இந்த மக்களுக்கு, நம்ம மக்களுக்கு எதுவுமே போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதுல அவங்க தெளிவா இருக்கிறாங்க. ஆனா இந்த கூட்டத்தை பார்த்து அவங்க தெளிவடைஞ்சிருப்பாங்க. இனிமேலு அப்படி அவன் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா இந்த கூட்டம் வேற மாதிரி ஆகும் என்பது அவங்களுக்கு தெரியும்.
கோவில் இருக்கிறது எங்க ஊருக்குள்ள. நீ என்னதான் பேப்பர்ல எழுதினாலும் அதெல்லாம் எந்த சட்டம் வேணாலும் போடு, எந்த நீதிமன்றம் வேணாலும் போ, ஆனா கோவில் எங்க ஊருக்குள்ள இருக்கு, அதை நீ தூக்கிட்டு போக முடியாதுல்ல. அப்படின்னு நீ உள்ள வந்து எதுவும் பண்ணிட்டும் போயிட முடியாது. நீ இந்த அறங்காவலர் வந்து ஒரு அறங்காவலரா வச்சிருக்க, ஒரே ஜாதிக்காரன் தான் அறங்காவலரா இருக்கணுமா? அப்ப திமுக காரன் பேசுவோம், எல்லா ஜாதிக்காரனும் அர்ச்சகராகணும். அர்ச்சகராகணும் மணி ஆட்டுறதுக்கு மட்டும்தான்.